இது எங்கே இருக்குன்னு சொன்னேன். இப்போ இது நிறைய பேருக்கு பார்க்குறது தெரியாது. எங்கே இருக்குன்னு குறிப்பாக சொன்னோம்னா இடம் என்ன மாதிரி?
சுகமாக பிடிக்கலாம். பட்டுக்கோட்டை சந்தி அதில் இருந்து அராலித்துறை வீதியில் வரைக்கும் இது இந்த மழையால் தான் செய்தார்.
ஓகே. ஆ ஓகே.
மழை வெள்ளம் நின்றது, அதோட நாங்கள் எல்லாம் விட்டுட்டோம்.
ம்.
அது முடிஞ்சது, தண்ணிகள் நின்றது, வெட்டி விட்டு சரி வரையில் நின்று விட்டுட்டோம்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்து என்ன மாதிரி அதுக்கு நாங்கள் பேமெண்ட் என்ன மாதிரி? விலைக்கு வந்து உங்களுக்கு விரும்பியவர்களுடன் வந்தும் photoshoot எடுக்கலாம். நிறைய பூக்கள் இப்போ தான் பூக்குது பாருங்கள். இப்போ தான் இந்த பூவெல்லாம் விரிய ஸ்டார்ட் பண்ணுது. முக்கியமாக என்னோட சொல்லிக்கொள்ளணும், நீங்கள் வந்து இங்கே வரைக்க இந்த பூக்களை சேதப்படுத்தக்கூடாது. பாருங்களேன் தேனீக்களை. இந்த வெயிலுக்கு காலம்புற கிழக்கு பக்கத்தில் சூரியன் வச்சு இந்த வெயிலுக்கு அப்படியே பூக்களை பார்க்க வந்து அழகாக இருக்கும். வித்தியாசம் ஒரு வண்டு உண்டு. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்கான நிற்கிறோம்னா உங்களுக்கு பின்னால் பார்த்தோன்னு தெரியும், புதிய ஒரு சூரியாந்தி தோட்டத்தில் நிற்கிறோம். அதாவது வந்து அராலியிலேயே பார்த்தோம்னால் வண்ணப்புரம் சிவன் கோயிலுக்கு முன்னால் தான் இந்த இது இருக்குது. அங்கே அதில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும். அந்த லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு என்ன மாதிரி வேறு ரெண்டெல்லாம் காட்டிக்கொள்வேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து கொள்ளலாம். குறிப்பாக வந்து சூரியாந்தி தோட்டம் பண்ணோடனே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஃபோட்டோ ஷூட் அதான் மெயினாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோக்களுக்கு ஆசைப்படுவீங்க. ஏற்கனவே வந்து அராலியில் இன்னொரு தோட்டம் போட்டிருந்தாங்க, அது வந்து அறுவடை முடிஞ்சுது. இப்போ புதுசாக வந்து இந்த தோட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். பூக்கள் எல்லாமே நிறைய வந்து அப்படியே பூத்து இருக்குது. அங்காளி பக்கம் பார்த்தோம் என்றால் இப்போ தான் பூக்கள் மொட்டு கட்டி கொண்டு இருக்குது. அப்போ அதுகளும் வந்து நாங்கள் பேந்து பேந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி காசு தண்டணும், அதை வந்து என்ன மாதிரி இந்த தோட்டங்கள் வந்து அவர் உருவாக்கினவர், அதெல்லாம் வந்து அந்த ஐயாட்டை வந்து நாங்கள் கதைச்சு கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து காலமுறையில் வந்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இந்த கேட்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ உள்ள போய் என்ன மாதிரி இதெல்லாம் வந்து விளக்கம் எல்லாம் கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். வணக்கம் ஐயா, உங்கள் என்ன பெயர்?
வணக்கம் வணக்கம். சண்முகராஜா மோனதான்.
ஓகே, இந்த தோட்டம், இந்த சூரியான் தோட்டம் வந்து இப்போ நீங்கள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன மாதிரி இந்த ஸ்டார்ட் பண்ணணும் நோக்கம் உங்களுக்கு என்னதுக்கு வந்தது?
இது எங்களோட ஊரில் ஒரு தம்பி போனவரை செய்தவர்.
ஓகே.
அவர் அப்போ சொல்லியிருந்த தான் விழுப்புர விவசாயிகளுக்கு விதை கொடுப்பேன்ட்டு.
ஆ
அதன்படி அவர் செய்ய வேண்டி அவர் தான் அடிக்கடி வந்து பார்ப்பார், சொல்லுவார், அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லுவார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து அவர் சொல்கிறத கேட்டு கேட்டு செய்யுது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ எவ்வளோ பரப்பில் விதைச்சிருப்பீங்க இது?
இது 8 பிறப்பில் நடு செய்திருக்கிறோம்.
8 பரப்பு. இதில் வந்து பாதி இப்போ பெருசாக வளர்ந்துட்டு அங்கால மிச்சம் இருக்குது என்ன?
ஓ, பாதி பூத்துட்டுது.
ஓகே.
இது ஒரு கிழமைக்கு முதல் போட்டது, அது ஒரு கிழமைக்கு பிறகு போட்டது.
ம். ஆ, லேட்டாக போட்டதால கொஞ்சம் இப்போ தான் வளர்ந்து வந்துருக்கேன்.
ஆ ஆ ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து எல்லா பூக்களும் பூத்துருக்குன்னு நீங்கள்.
ஓ, இந்த பகுதி எல்லாம் பூத்து.
இது எங்கே இருக்குன்னு சொன்னேன். இப்போ இது நிறைய பேருக்கு பார்க்குறது தெரியாது.
ஓ,
எங்கே இருக்குன்னு குறிப்பாக சொன்னோம்னா இடம் என்ன மாதிரி?
சுகமாக பிடிக்கலாம். பட்டுக்கோட்டை சந்தி அதில் இருந்து அராலித்துறை வீதியில் வரைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே கொட்டக்காட்டு ஆஸ்பத்திரி, அது கழிய சமுத்தி பேங்க், சமுத்தி பேங்க் வந்தவை இடப்பக்கம் திரும்ப ஒரு வண்ணப்புரம் சிவன் கோயில்னு ஒரு பெரிய ஆரம்பகால கோயில் இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
அந்த கோயில் தேர்முட்டியோட நின்று பார்த்தா இந்த தோட்டம் மிக அழகாக தெரியும்.
தோட்டம் தெரியும். அந்த தேர்முட்டியில் அப்படியே சரியாக இருக்கு.
ஓ ஆ ஆ ஆ அந்த கரையால் வரைக்கும் இங்கே வரலாம்.
அந்த கோயில் இருக்குது, அதுக்கு அப்படியே கரையால் வரைக்கும் உள்ளே வரலாம். ஓகே, ஃபுல்லாக வந்து வேலி அடைச்சி இருக்குது. இது வந்து இப்போ நீங்கள் முதலாவது தானே செய்த நீங்கள். இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்தது, என்ன மாதிரி இருந்தது?
ஆமாம், எங்களுக்கு இந்த மழையால் தான் சேதாரம்.
ஆ ஓகே.
மழை வெள்ளம் நின்றது, அதோட நாங்கள் எல்லாம் விட்டுட்டோம்.
ம்.
அது முடிஞ்சுது, தண்ணிகள் நின்றது, வெட்டி விட்டு சரி விரையில் விட்டுட்டோம்.
ஓகே.
ஆனால் பிறகு எங்களுடைய ஒரு முயற்சியால் மருந்து அடித்து, ஆனால் இப்போவும் அந்த தாக்கம் இருக்குது. கண்டுகள் தூங்கி கொண்டு நிற்கிது. அடியில்
ஈரம் இருக்கு நல்ல
ஈரம் இருக்கிறத விட அடியில் ஒரு பங்கஸ் நோய், அது ஒரு தாக்கம் இருக்குது.
ஃபங்கஸ் நோயா. அந்த சித்திரை குழப்பத்துக்கு இடையே நல்ல பெரிய ஒரு மழை பெய்யுது தானே.
பெரிய மழை பெய்தது, அதால் ஒரு பங்கஸ் நோய் விழுந்திருக்குது, தூங்கியும் இருக்குது.
ஓகே Okay okay. வேறு உண்மையில வந்து சூரியாந்திக்கு வந்து மழை வந்து வரக்கூடாது, நல்ல வெயில் இருக்கணும். என்ன
அதுதான் மேரியில் நாங்கள் செய்யாமல்
மேலே செய்யறதில்ல என்ற நல்ல வெயில் இருந்தால் தான் அந்த பூவும் நல்ல ஒரு முளைதிறன உள்ள வித்துக்களை வந்து உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற வந்து இப்போ இது இந்த பூக்கள் பூத்துட்டுது, விதைச்சு எவ்வளோ காலம் இருக்கும் ஐயா?
விதைச்சு 55 நாள், 55 2 மாதம் ஆகும்.
55 நாள், கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆகுதுன்னு. ஓகே. அப்போ இப்போ பூ பூத்துட்டு இல்லோ, இது எவ்வளோ காலத்து விரிஞ்சிருக்கும் இன்னும்?
ஆமாம், 20 நாள்,
20 நாள். இப்போ விரிஞ்சு எத்தனை நாள் இருக்கும்?
9-10 நாள் ஆகுது. இன்னும் 10 நாள் ஆகும்.
9-10 நாள் ஆகுது.
ஆனால் எங்களுக்கு தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு இது இருக்கும். ஏனெண்டா இப்போ தான் அரைவாசி மொட்டாக இருக்குது.
ஓ,
இன்னும் ஒரு மாதத்துக்கு இந்த பூ இந்த வயலில் இருக்கத்தான் செய்யும். ஏனெண்டா
இப்போ தான் விரிஞ்சு கொண்டு வருது, உள் பக்கத்தால் விரிஞ்சு கொண்டு வருது. ஓகே ஓகே. சில ஓ விரியாதம் இருக்குது.
மற்றது விரியாதம் கிடக்குத்தானே, விரியாதம் இருக்குதானே.
ஓகே, இப்போ
அதுகள் விரிஞ்சு இப்போ எந்த அது 20 நாள்னாக்க ஒரு மாதத்துக்கு இது இருக்கும்,
இருக்கும். அந்த நேரங்களில் வந்து இப்போ முக்கியமாக இது வந்து photoshoot எடுக்கிறார்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன இப்போ photoshoot எடுக்க வந்து என்ன மாதிரி அதுக்கு நாங்கள் பேமெண்ட் என்ன மாதிரி?
எடுத்துக்கொள்ளலாம். கல்யாண வீடுகள் அப்படியான ஃபங்க்ஷனுக்கு வீடியோ மிக்சிங் செய்கிறவ இருக்கிறோம்.
ஓ, photoshoot செய்கிறோம்
அவைக்கு அவருக்கு 2000 ரூபா எடுப்போம்.
அவருக்கு 2000 ரூபா.
அதுக்கு பின்ன அவருக்கு 1000 ரூபா எடுப்போம்.
ஓகே. இப்போ முதலாவது ஹவர்ஸுக்கு 2000 ரூபா, அப்புறம் போக போக 1000 ரூபா அப்படி வரும்.
ஒரு 1000 ரூபா எடுப்போம்.
ஓகே.
மற்றது ஃபோனில் வீடியோ அதை ஃபோட்டோ அதை செய்கிறவைக்கு அவருக்கு 500 ரூபா எடுப்போம்.
ஒரு ஆளுக்கு அவர் இப்போ ஒரு கூட்டமாக வந்துச்சுன்னா தனித்தனி 500 ரூபா, இல்லை ஒரு ஆளுக்கு மட்டும்
கூட்டமேண்டா 2 பேருக்கு ஒரு டிக்கெட்டில் விடலாம்.
டிக்கெட்டில் விடலாமா?
அதுக்கு மேற்பட்டாக்களுக்கு மேலதிகமாக
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நீங்கள் கப்புள்ஸாக வேணுமானாலும் வந்து எடுத்துக்கொள்ளலாம், இடம் நீங்கள் செய்து கொள்ளலாம்.
எடுக்கலாம்.
மற்ற வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், இப்போ நீங்கள் வந்து பூக்களை வந்து சேதப்படுத்தாமல் எடுக்கணும். என்ன
கட்டாயம் அதைத்தான் நாங்கள் மெயினாக பார்ப்போம். பூக்களை முறிக்கவோ அதெல்லாம் அதுகளுக்கு அனுமதி இல்லை.
இதில் வந்து இப்படி பக்கத்துல நின்று எடுக்கலாம், இருந்தாலும் பிடுங்கி வச்சு கையில் வச்சு எடுக்கக்கூடாது.
எடுக்கலாம், பிடிங்கி பிடுங்கி வச்சு கையில் வச்சு எடுக்கக்கூடாது.
ஓகே. மற்ற வந்து இப்போ இது தனியாக தான் வச்சுனீங்களா, இதுக்கு வேறு எதாவது மூடு பயிர்?
ஊடு பயிர் போட்டோம். இது ஆரம்பம் எங்களோட பயிர் தான்.
ஓகே,
பயத்துக்கு தான் இது ஊடு பயிர்.
பயத்துக்கு தான் ஊடு பயிர். ஓகே.
இது எங்களுடைய ஆரம்ப
இதுக்கு பயர் ஊடு பயிர் இல்லை, பயத்துக்கு இதை ஊடு பயிராக பண்ணீங்களா?
ஓமோ பயத்தை தான் நாங்கள் முதல் இது எடுத்து நாங்கள் அதுக்கு தான் இதை ஊடு பயிராக போட்டாங்க.
ஓகே ஓகே. இப்போ என்ன மாதிரி பயிர் விளைச்சல் ஓகே இருந்ததா?
பயிர் விளைச்சல் தாராளமான விளைச்சல்.
தரம் விளைச்சல். இப்போ மருந்து என்ன மாதிரி இதுக்கான தனியாக அடிச்சிங்களா இல்லை பயத்துக்கு தான் அடிச்சதா?
இல்லை, பயத்துக்கே அடிக்கல, ஒன்றுக்கும் மருந்து அடிக்கல.
ஒன்றுக்கும் மருந்து அடிக்கல.
இப்போதான் இந்த மழைக்கு பிறகுதான் இதுக்கு பங்கசுக்குரிய மருந்து 2 தரம் அடிச்சிருக்கு.
ஆ ஓகே. இந்த பங்கஸ் நோய் பிடிச்சதால ரெண்டு வச்சு.
பங்கஸ் நோயை பிடிச்சதால 2 தரம் அடிச்சிருக்கு.
ஓகே. அதில் வந்து எல்லா இடம் அப்படி சுற்றி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து நல்லா விரிஞ்சிருக்கு என்ன பூக்கள்.
ஆமாம்,
மற்ற வந்து இப்போ ஃபோட்டோ ஷூட்டுக்கு என்ன மாதிரி டைமுக்கு வர்றது நல்லதாக இருக்கும்?
அது காலமே வெறியினம்.
ஓகே.
காலமாக வந்தால் அந்த எங்களோட கோயிலையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு இது.
இப்படி இப்படி எங்களை கோயிலும் சேர்த்து தெரியுமா
பின்னேரம் பண்ணோன்னா சூரியன் மேற்க போனோன்னா கோயிலே எடுக்கிறவைக்கு இது ஆகாது.
எடுக்கிறது. என்ன இப்போ காலம்புற கிழக்கு இருக்க இப்படி வெயில் இஞ்சி அடிக்க வெளிச்சம் ஓகே இருக்கும். பின்னேரம் இப்படி வந்தோடனே நான் இங்காலி பக்கம் தான் நின்று எடுக்கணும். பூக்களும் திரும்பாது என்ன?
பூக்கள் திரும்பாது.
ஓகே, பூக்கள்
பூ மொட்டுகளாக இருக்க திரும்பி கொண்டிருந்தது. இப்போ பூ வந்த பிறகு அது பாரத்துக்கு அது திரும்ப ஓ
ஆ ஓகே திரும்பவே இல்லை. என்ன எல்லாமே வந்து அநேகமான பூக்கள் வந்து ஒரு கிழக்கு மேல ஒரு சைடு இப்படி ஒரு ஃபோக்கஸ்லாம் நிற்கிது என்ன நிற்கிது.
ஓ ஓ ஓ ஈசான மூலையை பார்த்து நிற்கும்.
ஓகே மேடம், மொட்டுகள் வந்து இப்படியும் நிற்கிது, நிமிந்து நிற்கிது, மெட்ட பக்கம் நிற்கிது.
ஓ மொட்டுகள் சூரியனை பார்த்து அசையுது.
ஆ சைடு. ஓகே, மற்ற எவ்வளோத்துக்கும் எவ்வளோ விதை பிடிச்சது உங்களுக்கு?
இதுக்கு எங்களுக்கு 450 கிராம் இதை பிடிச்சது.
450 கிராம் விதை பிடிச்சது.
450 கிராம்.
ஓகே, ஃபுல்லாக 8 பிறப்புக்கும் விதைக்கு என்ன?
ஓ ஓ
ஓகே, மற்ற என்ன மாதிரி தண்ணீர் இறைப்புகள் என்ன மாதிரி?
5 நாளைக்கு ஒருக்கா தான்.
5 நாளைக்கு வளமையாக மாதிரி.
5 நாள். ஓ வளமையாக நாங்கள் வெங்காயம் அதை எடுக்கிறோம்.
ஓகே, மற்ற இதில் வந்து இப்போ உங்களுக்கு அனுபவம் இல்லை. இதை தாண்டி விவசாயத்தில் என்ன மாதிரி உங்களுக்கு? ஏற்கனவே நீங்கள் விவசாயம் அதை செய்கிறதா?
ஓ நாங்கள் இல்லை விவசாயம், நாங்கள் சிறு வயதுல இருந்தே விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
ஓ
இப்போ வந்து புதுசாக இதில் வந்து இறந்துருக்கீங்க.
ஓ
மேலும் மேலும் இது செய்கிற ஐடியாக்கள் இருக்கா? இதை தவிர கட்டாயம் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு இதை பார்க்க, இந்த பூக்களை பார்க்க என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு?
கட்டாயம் கட்டாயம். இது அது அந்த அந்த சந்தோஷம் தான் இந்த வருமானத்தை விட கூடின சந்தோஷம்.
சந்தோஷம். விடிய வந்து பார்க்க எல்லாம் அப்படியே நல்ல மஞ்சளாக இருக்குது, நல்லா இருக்கு. ஓகே ஓகே, அப்போ நீங்கள் ஃபோட்டோ ஷூட் செய்கிறேன்டா அநேகமாக காலமுறையில் வந்து வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபோட்டோ ஷூட் செய்து கொள்ளலாம். அதுக்குரிய பேமெண்ட்டும் ஐயா சொன்னவர். அது என்ன தொடர்பு விளக்கவும் நான் போட்டுக்கொள்கிறேன். கால் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டுட்டு வந்து கொள்ளலாம் தானே?
ஓ ஆமாம்.
இங்கே ஒரு ஆள் நிற்பார், அதாவது இது எந்த நிற்பார்.
இஞ்சி ஒரு ஆள் இந்த நேரம் நிற்பேன்.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக நிற்பார்.
காலையில் 6 மணிலேருந்து பின்னர் 6 மணி வரைக்கும்.
ஓகே, அந்த நேரங்களை வந்து நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலதிக தொடர்புக்கு வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து கொள்ளலாம். ஓகே, நன்றி ஐயா. ஓகே, நீங்கள் வந்து ஐயா கதைச்சதை பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து சும்மா தோட்டத்திற்காக சுற்றி பார்ப்போம் அப்படியே வந்திருந்தாங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா நிறைய பூக்கள் இப்போ தான் பூக்குது பாருங்கள். இப்போ தான் இந்த பூவெல்லாம் விரிய ஸ்டார்ட் பண்ணுது. அப்படி இங்கால வந்து இப்போ இதில் வந்து சின்ன பூவாக இருக்குது, சிலது வந்து பெருசாக இருக்குது. அப்படி இங்கால பார்த்தோம்னா தேனி எல்லாம் மொய்க்குது பாருங்கள். நிறைய தேனீக்கள் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. ஒன்றுடைய குத்து வாங்கலை நான் இது வரைக்கும். கூட வந்து இந்த மகரந்த சேர்க்கைக்கு வந்து இந்த தேனீக்கள் தான் முக்கியம். அதில் அப்படி வந்து தேன் எடுத்து கொண்டு போனால் தான் இந்த மகரந்த சேர்க்கையாக வித்து வந்து நல்ல முளைதிறனாக இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளே போய் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். எல்லா பூவிலையும் வந்து தேனீக்கள் நிற்கிது பாருங்கள். இந்த தேனியோட பாகை வந்து வியூ வந்து நல்லா இருக்குது. அந்த பாகேசம் அழகாக இருக்கும். இதுக்காக அப்படியே போவோம். இந்த பாத்தி வழியே நாங்கள் நடந்து போகிறோம். முக்கியமாக என்னோட சொல்லிக்கொள்ளணும், நீங்கள் வந்து இங்கே வரைக்க இந்த பூக்களை சேதப்படுத்தக்கூடாது. சேதப்படுத்தாமல் நார்மலாக அப்படியே நின்று ஃபோட்டோ ஷூட்டுகள் செய்துட்டு போனால் வந்து உண்மையிலே வந்து அவைக்கும் பிரியோசனம். அடுத்தடுத்து வேறு ஆட்களுக்கு வந்து வந்து ஃபோட்டோ ஷூட் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வேண்டாம் பூக்களை உடைச்சி விட்டால் அவை வந்து பார்க்கலா தானே. இங்கே பாருங்களேன் தேனீக்களை. இந்த வெயிலுக்கு காலம்புற கிழக்கு பக்கத்தில் சூரியன் வச்சு இந்த வெயிலுக்கு அப்படியே பூக்களை பார்க்க வந்து அழகாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து வந்தீங்கள் என்றால் இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டும் வடிவாக வந்து செய்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ வந்து பார்க்க அங்கே அந்த கோயிலும் தெரியும், அந்த பேக்ரவுண்டில் தெரியும், அது ஒரு நல்லா இருக்கும். இப்படி எங்களை பார்த்தோம்னா சில பூக்கள் ஃபுல்லாக விரிஞ்சு கொண்டு வந்துட்டுங்க. இதில் பாருங்களேன், இந்த பூக்கள் எல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்படியே விரிஞ்சிடுது. கிட்ட காட்டுறேன். எல்லாத்துலேயும் தேனிகள் இருக்குது. சில நேரம் யாரும் பூக்களை பிடிக்க போய் அதில் ஒரு பெரிய கருவண்டு இருக்குதுங்க, பண்டு பறக்குது. இங்கே பாருங்க, வித்தியாசம் ஒரு வண்டு உண்டு, கருவண்டு தான் சொன்னான். அது என்ன பேர் தெரியாது, கருப்பாக இருக்கிறது அப்புறம் சொல்லிட்டேன். பாருங்க, உங்களை காட்டிக்கொள்கிறேன். 8 பரப்பில் விதைச்சிருக்கிறேன்னு சொல்லியிருந்தவர். இதில் வந்து நிறைய பூக்கள் இன்னும் மொட்டுகளாகவே இருக்குது பாருங்கள். அதெல்லாம் முளைக்க இருக்குது. அப்படி இந்த வியூவில் பார்க்க இங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க சும்மா வந்து செம அழகாக இருக்குது. அப்படி அங்காளி பக்கம் பார்த்தோம்னால் அவர் வந்து லேட்டாக போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தவர். இது வந்து வேலைக்கு போட்டது, அது வந்து ஏதோ 2 கிழமை ஏதோ லேட்டாக போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தவர். அதுவும் வந்து சிலதுகள் இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்கு பாருங்கள். நிறைய வந்து மொட்டுக்களாக இருக்குது. கீழே வந்து நெல்லுகள் வயல் ஏற்கனவே செய்து அது வந்து அறுவடை முடிஞ்ச அப்புறம் தான் போட்டிருந்தது. அது கொட்டுண்ட நெல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்கு. இப்போ பாருங்க, இது ஃபுல்லாக வந்து மொட்டுக்கள். இப்போ அது முடிஞ்சாலும் இங்கால வந்து பிறகு நாங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்பக்கம் பார்த்தோம்னா எல்லாம் அப்படியே வேலி சுற்றி வர வந்து வேலி தான் இருக்குது. அப்படி இதில் பார்த்தோம்னால் இதில் அந்த ஃபார்ம் அண்ட் இதுவும் போட்டிருக்கு. அப்படி நம்பரை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். SMD form. இதில் வந்து அனுமதி இன்றி உட்பிரவேசிக்க வேண்டாம். Phone number 077 743 2188. அப்படி இதில் வந்து இங்கே அப்படியே பார்த்தோம்னால் இதில் அந்த கோயில் இருக்குது பாருங்கள். இதான் அந்த சிவன் கோயில். அப்படி இதில் பாருங்க, அப்படியே போக இதுக்குள்ள நிற்க வந்து சும்மையாக வந்து செம அழகாக இருக்குது. இங்கே இது இப்போ தான் விரிய தொடங்கும். ஒரு குட்டி பூ தான் இப்போ தான் விரிய தொடங்குது. இந்த ரவுண்டுகள் வந்து ஃபுல்லாக விரியணும். இங்கே இது இப்போ தான் இந்த மொட்டு விரியுது. பாதி இதழ் விரிஞ்சிருக்கு, மிச்ச இதழ் விரியலை. கீழே பாருங்க, அப்படியே போக போக வந்து காட்டிக்கொண்டே போகலாம். இங்கே இந்த பூ வந்து கிட்டத்தட்ட முழுமையாக விரிய வந்துட்டு பாருங்க. அதுலேயும் தேனி நிற்கிது. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு திசைகளில் இருக்குங்க. இந்த பூவெல்லாம் பாருங்க. ஓகே, நீங்களும் வந்து யாரும் வந்து கொள்ளணும் வேண்டாம், லொக்கேஷன் அதிலையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி வந்து சும்மா இருக்கா நடந்து போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். தேனி இன்றைக்கு ஒரு இருக்கு கொண்டு இருக்குன்னு தான் போல். இந்த பூ வந்து ஃபுல்லாக விரிஞ்சு அப்படியே வாடிடு இதழ். இப்படி தான் அந்த ஃபுல்லாக விரிஞ்ச அப்புறம் வரும். இதழெல்லாம் வாட தொடங்கிடும் பாருங்கள். ரவுண்ட் சைஸ், இது இந்த சைஸை பாருங்கள், சின்னதாக இருக்குது. இது வந்து அப்படியே பெருசாக வந்துட்டுது. விடிய தொடங்க வந்துச்சு. ஃபுல்லாக தேனின்ற முகம் முழுக்க மகரந்தம். இங்கே மஞ்சளாக இருக்குது. சரி, ஓகே, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதோட நான் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். நீங்களும் வந்து தேவையாண்டா ஃபோட்டோ ஷூட்களை வேலைக்கே வந்தீங்களா பார்த்துட்டு 2-3 நாளுக்குள்ளே வந்தீங்களா பூக்களும் வந்து நல்லா அழகாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். அப்படி கொஞ்சம் லேட் ஆகிட்டீங்கன்னா இதே மாதிரி பூக்கள் வந்து வாட தொடங்கிடும். வேலைக்கே வந்து உங்களுக்கு விரும்பியவர்களுடன் வந்தும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். இல்லாட்டி ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், சாமர்த்திய வீடு, அதற்கும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். எதுக்கும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கட்டணங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஐயா சொல்லியிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த காலத்தில் சந்திப்போம். பாய்.